வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இருக்கும் நீங்கள் ஒரு நிமிடம் உங்கள் கடந்த காலத்தை நினைத்து பாருங்கள். முக்கியமான வேலையில் இருக்கும்போது எத்தனை முறை உங்கள் போனை எடுத்து பார்த்திருக்கிறீர்கள்? ஒரு புத்தகத்தின் ஐந்து வரிகளை படித்தபின் உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கிறது? ஒரு விஷயத்தில் முழு கவனம் செலுத்த முடியாமல் உங்கள் நேரம் விரயமாகி உங்களின் உண்மையான சக்தி வீணாகிறது. அப்படித்தானே? இன்று நாம் அனைவரும் சந்திக்கிற மிகப்பெரிய சவால் நேரமின்மை அல்ல, அது கவனமின்மை. பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் ஒரே இடத்தில் உட்கார முடியாமல் அலைபாயும் உங்கள் மனதின் பிடியிலிருந்து விடுபட ஒரு எளிமையான வழி இருக்கிறது. உங்களின் இந்த கவனமின்மைதான் உங்களை லட்சியங்களை அடைய விடாமல் தடுக்கிறது, உங்கள் கனவுகளை நசுக்குகிறது. ஆனால் இங்கே ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. வெற்றி அடைந்தவர்கள், கோடீஸ்வரர்கள், சாதனையாளர்கள் இவர்கள் அனைவரும் காலையில் ஆறு மணிக்கு முன்பு உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் போது தங்களுக்காக அமைத்துக் கொள்ளும் பன்னிரண்டு தினசரி பழக்கங்கள் உள்ளன. இந்த பன்னிரண்டு பழக்கங்கள் உங்களை ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களின் கவனத்தின் எஜமானராக மாற்றும். அபாரமான மூளை வளர்ச்சியையும் முழுமையான கட்டுப்பாட்டையும் தரும். இதோ இதுதான் அந்த உறுதியான சத்தியம். இந்த பன்னிரண்டு பழக்கங்களையும் நான் உங்களுக்கு மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரித்துக் கொடுத்திருக்கிறேன். இவை வெறும் பழக்கங்கள் அல்ல, இவை உங்கள் மூளையை ஷார்ப்பாக வைத்திருக்கும் மந்திரங்கள். கவனமாக கேளுங்கள். இதில் முதல் பிரிவு உடல் கட்டுப்பாட்டுக்கான நான்கு பழக்கங்கள். இரண்டாவது பிரிவு மன கூர்மைக்கான நான்கு பழக்கங்கள். மூன்றாவது பிரிவு உணர்ச்சி சமநிலைக்கான நான்கு பழக்கங்கள். பொதுவாக ஒரு நல்ல பேச்சாளர் இந்த மூன்று பிரிவுகளையும் வரிசையாக தான் சொல்லுவார். ஆனால் நாம் நேரத்தை வீணடிக்கப் போவதில்லை. உங்களின் உடனடி வெற்றிக்கு மிகவும் அவசியமான, ஆனால் யாரும் எளிதில் செய்ய துணியாத உணர்ச்சி சமநிலைக்கான நான்கு பழக்கங்களுடன் ஆரம்பிக்கிறோம்.
ஆம், உங்கள் கவனத்தை சிதறடிக்கும் மிகப்பெரிய எதிரி உங்கள் மனதின் உணர்ச்சி குழப்பங்கள்தான். அதனால் முதலில் அதை கட்டுப்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். அதனால் ஒன்று முதல் எட்டு பழக்கங்களை விட்டுவிட்டு நாம் பழக்கம் ஒன்பதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த நான்கு பழக்கங்கள் மிகவும் எளிமையானவை. இதை நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு முன் வெறும் இரண்டு நிமிடங்கள் செய்தாலே போதும். பின்னர் நாம் உடல் கட்டுப்பாட்டுக்கான பழக்கம் ஒன்று முதல் நான்கு பிரிவுக்குச் சென்று கடைசியாக மிகவும் சக்தி வாய்ந்த மனக்கூர்மைக்கான பழக்கம் ஐந்து முதல் எட்டு பிரிவை பார்ப்போம். அபார கவனம் பெற காலையில் ஆறு மணிக்கு முன் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்பதாவது பழக்கம் என்ன தெரியுமா?
இப்போது நாம் உணர்ச்சி சமநிலைக்கான மிக முக்கியமான நான்கு பழக்கங்களை பார்க்கலாம். உங்கள் மனதை ஆறு மணிக்கு முன் அமைதிப்படுத்த இந்த பழக்கங்கள் போதும். பழக்கம் ஒன்பது, நன்றி அறிதல் இரண்டு நிமிடம். விழித்தவுடன் உங்கள் போனை கையில் எடுக்காதீர்கள். கண்களை மூடி அன்றைய நாளில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மூன்று நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். இது உங்கள் மூளையில் டோப்பமைனை அமைதியாக பாய்ச்சும், உங்களை உடனடியாக பாசிட்டிவ் மோடிற்கு மாற்றும். பழக்கம் பத்து, எதிர்மறை எண்ண வெளியேற்றம் முப்பது வினாடிகள். உங்கள் மனதுக்குள் ஏதேனும் பயம், கவலை அல்லது மன அழுத்தம் இருக்கிறதா? அதை ஒரு மென்டல் டஸ்ட்பின் இமேஜின் செய்து அதில் போட்டு மூடிவிடுங்கள். இது ஒரு உளவியல் வித்தை. கவலைகள் உங்களின் காலைப்பொழுதை ஆக்கிரமிப்பதை தடுக்கும். பழக்கம் பதினொன்று, எதிர்காலத்தை எழுதுதல் ஒரு நிமிடம். இன்று நீங்கள் முடிக்க விரும்பும் ஒரே ஒரு மிக முக்கியமான டாஸ்க் என்ன? அதை மட்டும் ஒரு பேப்பரில் எழுதுங்கள். பல வேலைகளை எழுதாதீர்கள். ஒரே கவனம். இதுவே உங்களின் கவனக்குவியலை நிர்ணயிக்கும். பழக்கம் பனிரெண்டு, நான் யார் உறுதிமொழி ஒரு நிமிடம். கண்ணாடியில் உங்களை பார்த்து, நான் பொறுமைசாலி, நான் கவனம் கொண்டவன், நான் வெற்றிகரமானவன் என்று உரக்க மூன்று முறை சொல்லுங்கள். இந்த உறுதிமொழி உங்களின் ஆழ்மனதில் புதிய தன்னம்பிக்கை பாதைகளை உருவாக்கும். இந்த நான்கு பழக்கங்களைச் செய்ய மொத்தமாக ஐந்து நிமிடங்களுக்கு மேலாகாது. இதை முடித்தவர்கள் தங்களின் கவனக்குவியலில் உடனடி மாற்றத்தை உணர்வார்கள்.
அருமை. இப்போது நாம் வெற்றிகரமாக கவனத்தை சிதறடிக்கும் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திவிட்டோம். இனி நாம் அடுத்த மிக முக்கியமான பிரிவுக்கு செல்கிறோம். அதுதான் உடல் கட்டுப்பாட்டுக்கான நான்கு பழக்கங்கள். நான் சொன்னது நினைவிருக்கிறதா? நாம் ஒன்று, இரண்டு, மூன்று என்று வரிசையாக போகவில்லை. நீங்கள் வெற்றி பெறுவதே எங்கள் இலக்கு. அதனால் இப்போது நாம் பழக்கம் ஒன்றுக்கு செல்கிறோம். பழக்கம் ஐந்து முதல் எட்டு வரை உள்ள மனக்கூர்மைக்கான பழக்கங்களை நாம் கடைசியில் பார்ப்போம். ஏன் தெரியுமா? ஏனெனில் அதில்தான் உங்களின் வெற்றியின் மிகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது. உடல் கட்டுப்பாட்டை பற்றி ஏன் பேச வேண்டும்? மூளையின் கவனம் உடலிலிருந்துதான் ஆரம்பிக்கிறது. காலை ஆறு மணிக்கு முன் இந்த நான்கு பழக்கங்கள் உங்கள் உடலுக்கு ஒரு ரீசெட் பட்டன். பழக்கம் ஒன்று, குளிர்நீர் அற்புதம் ஒரு நிமிடம். காலையில் எழுந்தவுடன் உங்களால் முடிந்தால் குளிர்ந்த நீரை முகத்தில் மூன்று முறை ஊற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஷாக் உங்கள் மூளைக்கு ஒரு எச்சரிக்கையை அனுப்பும். விழித்துக்கொள். இது உடனடியாக உங்களின் சோர்வை நீக்கி இரத்த ஓட்டத்தை தூண்டும். பழக்கம் இரண்டு, நீர் குடித்தல். ஒரு நிமிடம். ஒரு பெரிய கிளாஸ் நீரை குடிக்கவும். நமது மூளையில் எழுபத்தி ஐந்து சதவீதம் நீர் உள்ளது. நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் அது நீரிழப்புடன் இருக்கும். தண்ணீர் தான் உங்கள் மூளைக்கான முதல் எரிபொருள். வேறு எந்த பானமும் வேண்டாம், வெறும் நீர். பழக்கம் மூன்று, பிரபஞ்ச ஒளி. ஒரு நிமிடம். உங்கள் வீட்டின் ஜன்னலை திறந்து அறுபது வினாடிகள் வெளியே இருக்கும் சூரிய ஒளியை பார்க்க முயற்சி செய்யுங்கள். இயற்கை ஒளியைத் தவிர வேறு எந்த செயற்கை ஒளியும் வேண்டாம். இது உங்கள் உயிரியல் கடிகாரத்தை செட் செய்து இனிமேல் தூக்கமில்லை என்று மூளைக்கு சொல்லும்.
பழக்கம் நான்கு, மூச்சு பயிற்சி, ஒரு நிமிடம். உட்கார்ந்த நிலையில் மெதுவாக நான்கு வினாடிகள் மூச்சை இழுத்து ஆறு வினாடிகள் மெதுவாக வெளியே விடுங்கள். இதை ஆறு முறை செய்யுங்கள். இது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உங்கள் உடலையும் மனதையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வரும். இப்போது உங்கள் உணர்ச்சி குழப்பங்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. உங்கள் உடல் தயாராகிவிட்டது. ஆனால் உங்களின் கவனக்குவியலின் உண்மையான சக்தி இன்னும் பூட்டப்பட்டே இருக்கிறது. அந்த பூட்டை திறக்கப் போகும் மனக்கூர்மைக்கான பழக்கங்களை பார்க்க அடுத்த பகுதிக்கு வாருங்கள்.
பத்து பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து பழக்கம் ஐந்து முதல் எட்டு மனக்கூர்மை, தி கோர் வேல்யூ. நீங்கள் இப்போது உணர்ச்சி சமநிலையையும் உடல் கட்டுப்பாட்டையும் அடைந்து விட்டீர்கள். ஆனால் உங்கள் கவனத்தை அபார சக்தியாக மாற்றப்போகும் ரகசியம் இந்த பிரிவில்தான் உள்ளது. இதுதான் மனக்கூர்மைக்கான நான்கு பழக்கங்கள். பழக்கம் ஐந்து, இரண்டு நிமிட தியானம். இரண்டு நிமிடம். உங்களுக்கு தேவையான தியானம் உட்கார்ந்து கண்களை மூடி ஓடும் உங்கள் மூச்சுக்காற்றை கவனிப்பது மட்டும்தான். வேறு எந்த சிந்தனையும் வரக்கூடாது என்ற எண்ணமே வேண்டாம். சிந்தனைகள் ஓடினாலும் மீண்டும் மெதுவாக மூச்சுக்கு வந்து விடுங்கள். இந்த இரண்டு நிமிட பயிற்சி உங்கள் மூளையில் புதிய ஃபோக்கஸ்க்கான பாதைகளை உருவாக்கும். பழக்கம் ஆறு, டிஜிட்டல் ஃபீடு நீக்கம், இரண்டு நிமிடம். இதுதான் மிகப்பெரிய திருப்புமுனை. காலையில் ஆறு மணிக்கு முன் நீங்கள் போனில் ஒரு தகவலை கூட படிக்கக்கூடாது. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதுவும் வேண்டாம். அடுத்தவர் பிரச்சனைகளை படிக்காமல் இந்த இரண்டு நிமிடத்தை உங்களுக்கான முக்கியமான யோசனையை நினைப்பதில் செலவிடுங்கள். காலையில் நீங்கள் மற்றவர்களின் கவனச்சிதைவை படிக்கவில்லை என்றால் உங்கள் கவனம் ஒருபோதும் சிதறாது. பழக்கம் ஏழு, கற்பனை பயிற்சி, ஒரு நிமிடம். இன்று நீங்கள் அடைய விரும்பும் ஒரு இலக்கை அது நிறைவேறியது போல கற்பனை செய்யுங்கள். நீங்கள் அந்த வெற்றியை கொண்டாடுகிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். இந்த வெற்றி பழக்கம் நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு நேர்மறை உந்துதலை தரும். பழக்கம் எட்டு, நோ பவர், முப்பது வினாடிகள். காலையில் எழுந்து அன்றைய தினம் உங்களுக்கு கவனச்சிதைவை தரக்கூடிய ஒரு விஷயத்தை அடையாளம் காணுங்கள். அது அலுவலக அரட்டையாக இருக்கலாம் அல்லது மாலை நேர டிவியாக இருக்கலாம். இன்று அதை கண்டிப்பாக செய்ய மாட்டேன் என்று மனதுக்குள் முடிவெடுக்குங்கள். இந்த நோ சொல்வதுதான் உங்களின் சுய கட்டுப்பாட்டின் முதல் அறிகுறி. இந்த பழக்கம் ஆறுதான் இங்கிருக்கும் பனிரண்டு பழக்கங்களிலேயே மிக சக்தி வாய்ந்தது. இதை தவறவிடாதீர்கள். காலையில் ஆறு மணிக்கு முன் உங்கள் மூளையை குப்பைகளால் நிரப்பாதீர்கள். பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து இரண்டு மணி, கால் டு ஆக்ஷன் அந்த செவன் டே சேலஞ்ச். சரி நண்பர்களே, இப்போது உங்களின் அபார கவனம் பெற தேவையான பனிரண்டு பழக்கங்களையும் அதற்கான சரியான கால கட்டுப்பாடுகளையும் தெரிந்து கொண்டீர்கள். ஆனால் அறிந்து கொள்வது வெற்றியல்ல, செயல்படுத்துவதுதான் வெற்றி. இங்கிருக்கும் அனைத்திற்கும் மேலாக நான் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறேன். உங்களின் கவனத்தை நிரந்தரமாக மாற்றிக்கொள்ள இந்த பனிரண்டு பழக்கங்களையும் அடுத்த ஏழு நாட்களுக்கு காலையில் ஆறு மணிக்கு முன் செய்து பார்க்க நான் சவால் விடுகிறேன்.
இந்த ஏழு நாள் சவால் உங்களின் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. சவால் விடுகிறேன். சவாலை ஏற்க தயாரா?
இந்த ஏழு நாட்கள் முடிந்ததும் நீங்கள் வெறும் பழக்கங்களை மாற்றியவராக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் உங்களின் கவனத்தின் எஜமானராக மாறியிருப்பீர்கள். மற்றவர்கள் டிஜிட்டல் உலகின் பிடியில் சிக்கியிருக்கும்போது நீங்கள் உங்களின் கனவுகளை துரத்திக் கொண்டிருப்பீர்கள். இந்த பன்னிரண்டு பழக்கங்களில் உங்களுக்கு பிடித்த பழக்கம் எது என்று கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளும் நண்பர்கள் ஏழு நாள் சவால் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்களின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல இது போன்ற நுட்பமான உளவியல் ரகசியங்கள் தேவை என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். வெற்றிகரமான கவனத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.